திரளாக வந்திருக்கக்கூடிய திராவிட கழக தோழர்கள், பொதுமக்கள் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்த பெரியவர்கள் அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். லால்குடி கழக நிர்வாகத்தின் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் இருந்து வருகை ஜாதி ஒழிப்பு போராட்டத்தில் 61 ஆண்டு நினைவு நாளை கொண்டாடும் அந்த மாவட்டத்தை
நகராட்சி தலைவர் அவர்களுக்கு உங்கள் பொதுச் செயலாளர் அவர்கள்
ஆசிரியர் அவர்கள் நமக்கு அன்பளித்து
லைவ் லைவ்
செய்து எளிய வாழ்த்துரை வழங்க, பாராட்டுரை வழங்க வருகை தந்துள்ளார்கள். அவர்கள் அத்தனை பேரையும் வாழ்த்தி இந்த லால்குடி பல மாவட்டங்கள் என்பது ஜாதி ஒழிப்பு வீரர்கள் நிறைய அதிகமான போராளிகளை கொண்ட இயக்கமாகும். அந்த இயக்கத்திற்கு பல்வேறு வகையில் ஆக்கமும் ஊக்கமும் அளிக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நான்கு கழக மாவட்டத்தில் நிறைய கழக தொண்டர்கள் இருக்கிறார்கள். அவர்களால் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்து நமது பெரியார் உலக வெளிப்படக்கூடிய வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி.
அடுத்ததாக மரியாதைக்குரிய மாவட்ட குழந்தை சிறப்பாக.
அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இந்த நிகழ்ச்சி சாதி ஒழிப்பு வீரர்களின் அவர்கள் செய்த தியாகத்தை போற்றி அவர்கள் நினைவாகவும் அவர்களுடைய தொண்டத்தை பாராட்டியும் இந்த வீர வணக்க நாள் கொண்டாடப்படுகிறது. கருப்பு சட்டை எனது வணக்கம். காரணம் உங்களுடைய கருப்பு சட்டை.
தன்னை ஒரு தியாகியாக
தன்னை ஏறிக்கிக் கொண்டு எங்கு தந்தை பெரியாருடைய நிகழ்ச்சி நடக்கிறதோ அங்கெல்லாம் இரவு பகல் பாராமல் ஐயாவின் தொண்டை மக்களுக்கு எடுத்து சொல்ல தன்னால் முடிந்த அளவு தன் வயதையும் தன்னுடைய சுய நலத்தையும் விரும்பாமல் தொண்டு உள்ளத்தோடு ஒவ்வொருவரும் இந்த கருப்பு சட்டை வீரர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பிக்கின்றார்கள். அவர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று ஒவ்வொரு கருப்பு சட்டை வீரருக்கும் எனது வீர வணக்கத்தை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாவட்ட கழகத்தினுடைய துணைத் தலைவர் ஆசை தம்பி அவர்கள் உரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். 1957ஆம் ஆண்டு சட்ட எரிப்பு போராட்டத்திற்கு சிறை சென்ற ஐயா அவர்களுக்கு இன்றைக்கு வீர வணக்க நாளாக கொண்டாடப்படுகின்றது. இந்த போராட்டத்திற்கு அதிக அளவில் பங்கு கொண்ட கீழவாளாடி தோழர் ஐயா அவர்களுக்கும் லால்குடி மாவட்ட தோழர் ஐயா அவர்களுக்கும் மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மறுபடியும் அதே போல கலந்த அனைத்து கழக தோழர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
தலைமுறை எடுத்துக்கொள்ளுங்க. பரவாயில்ல.
61 ஆண்டுகளுக்கு முன்பாக அரசியல் சட்டம் சிறை சென்ற எண்ணற்ற
இப்போது சிறப்பு செய்கிறார்கள். திருமங்கலம் வை மருதை.
<laughs>
ஐயா கோவிந்தன் அவர்கள், கோவிந்தன். ஐயா மைக்கேல்.
அவரை முன்னாடி கூப்பிட்டு வாங்கப்பா. ஐயா பிளவேந்திரன்.
ஐயா வாங்க.
அங்க அங்க அங்க. அப்படியே அங்க நின்று வரிசையா நின்னு அப்படியே இருக்காங்க. அந்த பக்கம் அந்த பக்கம் ஐயா வாங்க. அப்படியே வாங்க. ம். மாவட்ட துணை செயலாளர் சித்தார்த்தன் அவர்கள் உரையாற்றுகிறார்.
வாழ்க பெரியார். மரியாதைக்கு மதிப்பிற்குரிய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஐயா மாண்புமிகு அன்புராஜ் அவர்களே, மற்றும் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற ஐயா கவிஞர் மாண்புமிகு ஐயா கவிஞர் அவர்களே, மற்றும் கழக முன்னோடிகள் அனைவருக்கும் எனது வணக்கம். இன்றைக்கு சட்ட எதிர்ப்பு வீரர்களுக்கு வீர வணக்கங்கள் செலுத்துகின்ற இந்த நிகழ்வில் ஒரு சட்ட எதிர்ப்பு வீரருடைய மகன் என்ற முறையில் நான் பெருமிதத்தோடு உங்களிடையே சில கருத்துக்களை கூற விரும்புகிறேன். இந்த சட்ட எதிர்ப்பு போராட்டம் என்பது சாதாரண ஏதோ நின்று அறப்போர் அல்ல. ஐயா அவர்கள் 1957 ஆணையிட்ட போது எல்லோரும் ஒருங்கிணைந்து 10,000க்கும் மேற்பட்ட தோழர்கள் ஈடுபட்டார்கள் என்றால் குடும்பத்திற்காக அவர்கள் இந்த சட்ட எதிர்ப்பு சமுதாய முன்னேற்றத்திற்காக ஐயா எதை சொன்னாலும் செய்வதற்கு தயாராக இருந்த ஒரு கருஞ்சட்டி வீரர் படை. ஐயா சொன்னால் மீண்டும் மீண்டும் நாங்கள் ஜெயிலுக்கு செல்வோம் என்று சிறைச்சாலையிலே எண்ணில்லா கொடுமைகளை அனுபவித்தவர்கள். என்னுடைய தந்தையின் இடத்தில் கூறும்போது சிறைச்சாலையில் நடந்த நிகழ்வுகளை சில கருத்துக்களை என்று சொல்லியிருக்கிறார். சிறைச்சாலை என்பது இன்றைக்கு இருப்பது போல கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய உணவு ருசியாக இருக்கிற போராடக்கூடிய நிலைமை அல்ல. அன்றைக்கு சிறைச்சாலை என்றால் எந்த அளவுக்கு கொடுமை என்பதை உயிரோடு நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனதை போன்றவர்கள் கேட்டால் தெரியும். சோழ சோறையும் சோழ சாப்பாட்டை கொடுத்து அதுல புழு இருக்குமா, அப்பா என்கிட்ட சொல்லியிருக்காரு, அதுல வந்து இருக்குமா, அதை பொறுக்கி எடுத்து போட்டுதான் சாப்பிடணுமா. இப்ப நினைச்சு பாருங்க, எப்பேற்பட்ட கொடுமைகளை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, கழிவறை வசதி என்பது இன்னைக்கு சிறைச்சாலையிலே ஏகபோகமாக ஏதோ ஓய்வு விடுதி போல இருக்கிறது. ஆனால் அன்றைய தினம் ஒரு குழியை வெட்டி அதுல ஒரு பலகையை போட்டு அதில்தான் அவர்கள் சிறைச்சாலையில் இருக்கும் வரை அதிலெல்லாம் கழிவறை போக வேண்டும். இதையெல்லாம் சொல்லும் போது உண்மையிலே எனக்கு கூட கண்ணீர் வந்தது. எந்த அளவுக்கு 1.5 ஆண்டு காலம் இந்த சிறைச்சாலையில இருந்து ஜாமீன் கோராமல் நமது வாளாடி பெரியசாமி போன்ற இளைஞரிடத்திலே கேட்ட போது வெளியே போ, வெளியில அவனுக்கு விடுவிக்கிறேன் என்று விடுதலை தருகிறேன் என்று சொன்னபோது வெளியே சென்றாலும் கூட நான் திரும்பவும் ஐயா அவர்கள் ஆணையிட்டால் மீண்டும் சட்டத்தை எரித்துவிட்டு வருவேன் என்று சொன்ன தியாகிகள் இந்த கழகம் நமது திராவிடர் கழகம். ஏதோ விளையாட்டாக இன்றைக்கு ஏதோ சில சில்லறைகள் ஐயாவை பற்றி அநாகரிகமாக பேசிக் கொண்டிருக்கிறார். இந்தியாவிலேயே எதிர்ப்புகளையும் இழி சொற்களையும் இந்த அளவிற்கு கேட்டு அதையும் செவிமடுக்காமல் இந்த மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து கடைசி நாட்கள் வரை தன்னுடைய மூத்தர சக்தியை கையிலே ஏந்தி கொண்டு இந்த சமுதாயத்தை, இந்த மக்களையும் சூத்திரர்களாக விட்டுவிட்டு செல்கிறேன் என்று ஒவ்வொரு வார்த்தையிலும் தன் உறுதியோடு மக்களுக்கு பாடுபட்ட தலைவரை தலைவராக ஏற்றுக்கொண்ட திராவிடர் கழகத்தினுடைய தொண்டர்கள் என்ற முறையிலே நாம் பெருமைப்படுகின்றோம். ஐயாவினுடைய அடியொற்றி இன்றைக்கு ஆசிரியர் அவர்கள், மணியம்மையார்களுக்கு பிறகு இன்றைக்கு ஆசிரியர் அவர்கள் இன்றைக்கு நீங்கள் எல்லாம் வந்திருக்கின்றீர்கள். எதற்காக? பேச்சு கேட்கவா? இல்ல. ஆசிரியர் அடுத்து என்ன ஆணையிடப் போகிறார், அடுத்து நாமும் அதிலே பங்கெடுத்து நம்முடைய கடமையை செய்ய வேண்டும் என்ற அந்த ஆவலோடு வந்திருக்கின்றோம். என்னையும் சேர்த்துதான் சொல்கின்றேன். ஏனென்றால் இன்றைக்கு திராவிடர் கழகம் என்பது உலகத்திலேயே இப்போ ஒரு கட்டுக்கோப்பான ஒரு கழகம் கிடையாது, கட்சி கிடையாது. ஏதோ ஏளனமாக சில பேர் சொல்லலாம், வேறு ஊருக்கு 4 பேர் இருக்கான் என்ன பண்ண போறான்னு. ஒருவர் இருந்தாலும் அது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாநாட்டிலே சல்யூட் வைத்தார். எதற்காக? தன்னையும் கருதாது, சுயநலம் பாராது, கொள்கையே கொள்கையே எனது உயிர், கொள்கையே என் ரத்தம், கொள்கைக்காக தலைவருடைய ஆணைக்காக எங்களை அர்ப்பணித்து மடியோம் என்ற உறுதியோடு வாழக்கூடிய தொண்டர்கள் இருக்கக்கூடிய எனவே அருமை தோழர்களே, இந்த கருப்பு சட்டை என்பது எவ்வளவு மரியாதைக்குரியது என்பதை வெளியில் இருப்ப சில்லறைகளுக்கு தெரியாது, வரலாறு படித்தவர்களுக்கு தான் தெரியும். அருமை தோழர்களே, பெருமைப்படுவோம். வீர வணக்க கூட்டத்திலே எனக்கு வாய்ப்பு கொடுத்த கழகத்திற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு தோழர்களுக்கும் என்னை விட்டு பிரிந்த அருமை சட்ட செலுத்திக் கொண்டு வாழ்ந்து கொண்டு அவர்களுக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு, வெல்லட்டும் திராவிடம், வீரட்டும் ஆரியம். நன்றி, வணக்கம்.